Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோடில் வந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முத்து அப்பா இப்போ அவருக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி எப்படிடா இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. அப்பா காலிலேருந்து 3 தடவை கால் பண்ணிட்டு என்னை பார்க்காம இருக்க முடியலையா, நான் வேணா கிளம்பி வந்துடட்டுமா அப்படின்னு கேட்குறாரு முத்து. எப்போ பார்த்தாலும் ஊருக்கு கிளம்பி வரதுலே இருக்கேடா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுடா அப்படின்னு சொல்கிறாரு முத்துவோட அப்பா. யாருக்கு கடன் அடைக்கணும்லப்பா, ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருந்தால் எப்படிப்பா முடியும் அப்படின்னு கேட்குறாரு முத்து. நான் உனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பி வச்சேனே பாத்தியா அப்படின்னு முத்துவோட அப்பா கேட்குறாரு. நான் என்ன பார்க்கலையேப்பா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. நான் லைன்லேயே இருக்கிறேன், நீ பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. விஜயாவோட ஃபோட்டோவை தான் அனுப்பி வச்சிருக்கிறாரு. யாருப்பா இவங்க அப்படின்னு கேட்குறாங்க முத்து. பியூட்டி பார்லர் போயிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்துவோட அப்பா. என்னப்பா எனக்கு ஒரு சின்னம்மாவை செட் பண்ணிட்டியா, சின்னம்மா அழகாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு முத்து. முத்து அப்பா சொல்கிறாரு, நல்லா பாரு, அது சின்னம்மா கிடையாது, உன்னோட அம்மா தான் அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டில் ஏதோ வெள்ளை அடிக்கிறப்ப பெயிண்ட் டப்பா ஏதோ அம்மா முகத்தில் பட்டுச்சாப்பா, பளபளன்னு இருக்கிறாங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. மனோஜை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு பியூட்டி பார்லர் ஆரம்பிச்சிருக்கிறாள், அங்கே தான் நாங்கள் போனோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதோட பேர் என்ன தெரியுமா, விஜயா பியூட்டி வேர்ல்டு அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா ஐஸ்லாம் ரொம்ப ஓவராக இருக்கு போல அப்படின்னு சொல்கிறாரு முத்து. நான் அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப திறமையான பொண்ணாதான்ப்பா தெரியுது, ரொம்ப நல்ல பொண்ணாகவும் இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாரு முத்துவோட அப்பா. அந்த பொண்ணு தான் அவங்க அம்மாவுக்கு இப்படி மேக்கப்லாம் போட்டு விட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஃபோட்டோவை நான் பாட்டிகிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறமா உனக்கு கால் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. முத்து இப்போ அவங்க அம்மா ஃபோட்டோவை பாட்டிகிட்ட காமிக்கிறாரு. ஆனால் அவங்களுக்கு அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியலை. மீனாட்ட காமிக்கிறாரு. நீ நல்லா வாயடிப்பேல, இது யாருன்னு கண்டுபிடி அப்படின்னு சொல்றாரு. நான் மீனா பார்த்த உடனே எங்கேயோ பார்த்த ஜாடையா இருக்கு, இது அத்தை தானே அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அதனாலேயே கையை கொடு அப்படின்னு சொல்றாரு முத்து. பாட்டிட்ட முத்து சொல்றாரு, மனோஜுக்கு கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு பியூட்டி பார்லர் ஆரம்பிச்சிருக்கிறாளா, அவ தான் அம்மாக்கு இந்த மாதிரி மேக்கப் போட்டு விட்டுருக்கிறா அப்படின்னு சொல்றாரு. நீங்களுமே டெய்லி வந்து ஒரு நடிகை மாதிரி மேக்கப் போட்டுக்கோங்க, அப்பதான் மனோஜ் நம்ம கொடுக்க வேண்டிய பணத்தை கழிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இந்த வேலை பார்க்குற பொண்ணை எப்படி உன்னோட அம்மா மருமகளா ஏத்துக்கிட்டா அப்படின்னு கேட்குறாங்க பாட்டி. அந்த பொண்ணோட அப்பா மலேசியாவில் பெரிய பணக்காரரா, நிறைய ஹோட்டல் வச்சிருக்கிறாரா அப்படின்னு மீனா சொல்றாங்க. தானே பார்த்தேன், பணக்காரங்கன்னே சரின்னு சொல்லியிருந்திருப்பா விஜயா அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. ஆனால் அந்த பொண்ணு நல்லா தான் பேசுறாங்க, ஆனால் கொஞ்சம் திமிரா இருக்கிறாங்க பாட்டி அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்தப்போ கூட என்னை வீட்டில் வேலை பார்க்குறவங்கன்னு நினச்சி அதிகாரம் பண்ணுனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியாமல் அந்த பொண்ணு நடந்திருப்பா, ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப திறமையான பொண்ணுன்னு அப்பா சொன்னார் பாட்டி அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணை விட மீனா தான் ரொம்ப திறமைசாலி, மீனா கண்ணை மூடிட்டே பூ கட்டுவா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. ஆனால் அந்த பொண்ணால் கண்ணை மூடிட்டே மேக்கப் போட முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அடுத்ததான் மனோஜோட ஆஃபீஸில் நடக்கிறத காமிக்கிறாங்க. உங்களோட எம்டி மேடம் நம்மளோட ப்ராஜெக்ட் எதனால காம்படிட்டர்ஸ்க்கு போச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. மனோஜிட்ட உங்களோட வியூவில் நம்ம கம்பெனியில் என்ன ஃபால்ட் இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய மாற்றணும் மேடம், டெக்னிக்கலாகவே நம்ம ரொம்ப வீக்காக இருக்கிறோம் அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸ்டாஃப்ஸ்க்கு இன்னும் நிறைய ட்ரைனிங் கொடுக்கணும் மேடம், அவங்களுக்கு ஒர்க் ஷாப் மாதிரிலாம் நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். அங்கே இருக்கிற ஒரு ஸ்டாஃப் சொல்கிறாரு, நம்ம நிறைய ஃப்ரெஷர்ஸை எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. புதுசாக சாஃப்ட்வேரை நம்ம எதுக்கு காசு கொடுத்து வெளியில் வாங்கணும், நம்மளா கிரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா கம்பெனியை இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. புதுசாக ஆட்கள் எடுத்தோம்னா நமக்கு தான் லாஸ் ஆகும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு மனோஜ். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்கிறாரு. நீங்கள் பேசுறது ஸ்டூப்பிடாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் நடுவில் இப்போ வாக்குவாதம் வந்துடுது. கம்பெனிக்கு தேவையில்லாத ஆள் கம்பெனியில் இருக்கக்கூடாது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு மனோஜ். அந்த எம்டி இப்போ மனோஜ் கையில் ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. என்ன மேடம், நான் சொன்ன ஐடியாவுக்கு ஏதாவது இன்க்ரிமெண்ட் கொடுக்க போறீங்களா அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. என்ன மேடம் டிஸ்மிஸ் பண்ணிட்டீங்க என்ன அப்படின்னு கேட்குறாரு மனோஜ். இந்த இடத்த விட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த மேடம். ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வெளியில வராங்க. அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் ஒருத்தர்கிட்ட மனோஜ் சொல்றாரு, என்ன சார் அந்த ஆள் ஃபூலிஷாக பேசிட்டு இருக்கிறான், அவனுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்குறாரு மனோஜ். அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஏதாவது தப்பான லிங்க் இருக்கும் போலயே சார் அப்படின்னு சொல்றாரு. உன் வாய் தான் ஏன் உனக்கு பிரச்சனை, அந்த சார் தான் எம்டியோட ஹஸ்பண்டு அப்படின்னு சொல்றாரு அவரு. கேட்ட உடனே ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு மனோஜ். நான் வேணா போய் அவங்ககிட்ட சாரி கேட்கட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் தேவையில்லைப்பா, அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா மாற்ற மாட்டாங்க அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்றாரு. அடுத்த கம்பெனிக்கு வேலைக்கு போறப்பயாவது யார் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னு விசாரிச்சுட்டு வாயை திறப்பா நீனு அப்படின்னு சொல்றாரு. இனிமேல் லேடி எம்டியா இருக்க கம்பெனிக்கு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு மனோஜ். அடுத்ததா முத்துவோட அம்மா விஜயா தூங்காம எழுந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. முத்துவோட அப்பா தூங்காம நைட் நேரத்துல என்னடி பேய் மாதிரி தலை விரிச்சு போட்டு உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாரு. அது ஒண்ணும் இல்லைங்க, நான் படுத்தேன்னா என்னோட மேக்கப்லாம் கலைஞ்சு போயிரும்ல, இதுக்காக நான் ரோகிணிக்கு 5000 ரூபாய் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக தூங்காமலே உட்காந்துட்டு இருக்க போறியா, உனக்கு தூக்கம் வரலன்னா நடக்கவாது செய் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்ச நேரம் என் கூட உட்காந்து பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க முத்துவோட அம்மா. மனோஜ் கல்யாணத்துக்கு யாரெல்லாம் கூப்பிடலாம் அப்படின்னு கேக்குறாங்க. நெருங்கின சொந்த பந்தம் மட்டும் சொல்லலாம் அப்படின்னு முத்து அப்பா சொல்றாரு. நீ ஊருக்கு கிளம்பி வா, அம்மாவை போய் கல்யாணத்துக்கு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு. நான்லாம் உங்க ஊர் பக்கமே வரமாட்டேன், உங்க அம்மா அதிகாரம் பண்ணுவாங்க, நான் அவங்களுக்கு அடங்கி நிக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. என்னெல்லாம் ஊருக்கு கூப்பிடாதீங்க, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன், மற்றபடி மற்ற விஷயங்களை பேசலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.